கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஜானகி அம்மா வந்து மைதிலி கிட்ட சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி மைதிலி, நேரமாச்சு தூங்கலாங்கிற மாதிரி தூங்குறாங்க. அப்பான்னு பார்த்து தான் சிவனாண்டி ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட ஆள்லாம் வந்து கார்த்தியை வச்சு அடிக்கலான்னு சொல்லி திட்டம் போட்டிருந்தாங்கல்ல, அது மூலியமாக ஏதோ ஒரு கார்த்திக் ஏதோ ஆகிற மாதிரி ஒரு கனவு வந்து வருது. டக்குன்னு வந்து ஜானகி அம்மா வந்து ஏஞ்சிடுறாங்க. அச்சச்சோ, என்னது இப்படியெல்லாம் கனவு வருது, இது சரியில்லையே, இவ்வளோ நாள் கழித்து மாப்பிள்ளை ஏன் திடீர்னு கனவுல வந்து வராப்புல, அதுவும் அவருக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதே, அப்போனா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது. தீபா, இதெல்லாம் நியாயமா? நீ ஏற்கனவே மாப்பிள்ளையை விட்டுட்டு போயிட்ட, அதுவே சங்கடமாக இருக்குது. இப்போ மாப்பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, அவர் வேற இப்போ எப்படி இருக்காரோ எங்கே இருக்காரோ, நான் எப்படி அவர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவேன், என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இதுக்கான வழி என்ன, நம்மளால் முடியாத விஷயத்த தெய்வத்துக்கிட்ட வந்து விட்டுற வேண்டியதான், அவங்க பார்த்துக்கிட்டோம் நமக்கு என்ன செய்யணுமோ அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே கோயிலுக்கு போயிட்டு நல்ல விதமாக சாமி வந்து கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட யார்ட்டையாவது கேட்டுட்டு இது மாதிரி பிரச்சனையாக இருக்கிற மாதிரி தோணுது, கனவு வருது, இதை வந்து முறியடிக்கணும்னா என்ன பண்ணலான்னு அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா ஒரு சின்னதாக வந்து வேண்டுதல் மாதிரி பண்ணிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மைதிலி வந்து கேட்குறாங்க, எங்கே அத்தை தனியாக போகிறீங்க? இல்லைம்மா கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீ வீட்டில் இருந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பண்ணுமான்னு சொல்லிட்டு நானும் வரேங்கிறாங்க. இல்லைம்மா நீ இங்கேயே இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன், அதுதான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க நம்ம ஜானகி அம்மா. ஒரு பக்கம் அதே கோயிலுக்கு தான் ரேவதியும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியோட வாழ்க்கையில் புதிரான புதிர் ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்கே, ஒன்றும் புரியல. ஆனால் அவர் செய்கிறது எல்லாமே வந்து நல்ல விஷயத்துக்கு தான் இருக்கிறப்ப நம்ம பெருசாக எதுவும் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு நம்ம ரேவதி மாட்டும் யோசிச்சுட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் கோயிலுக்கு வந்து வராங்க நம்ம ரேவதி. ஒரு பக்கம் ஜானகி அம்மா அதே கோயிலுக்கு தான் வந்து குருக்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட வந்து பேசணும், என்கிட்ட பெருசாக பணம் காசுலாம் எதுவும் இல்லை. சரிம்மா சொல்லுங்கள், நான் என்ன உங்களுக்கு உதவி பண்ணணும்? இது மாதிரி என் மாப்பிள்ளைக்கு பிரச்சனை வர மாதிரி கனவு கண்டேன், அதுலேருந்து அவரை காப்பாற்றணும். அவர் எங்கே இருக்கார் ஏது இருக்காருலாம் எனக்கு தெரில, ஆனால் என் மனசுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் தான் ஏதாவது ஒரு சின்னதாக வந்து பரிகாரம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அடி பிரதேசனம் பண்ணுங்கள், அது மாதிரி பண்ணிங்கன்னா இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமானது, நிச்சயம் கடவுள் உங்கள் பக்கம் வந்து இருப்பாப்புல, உங்கள் மாப்பிள்ளைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் பார்த்துப்பாங்க. இது குறிப்பாக அவங்க மனைவி பண்ணாதான் கரெக்டாக வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவருக்கு மனைவி வந்து இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. என்ன சொல்கிறீங்க, உங்கள் மாப்பிள்ளைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் பொண்ணு தானே அவருக்கு பொண்டாட்டி, அவங்க தானே செய்யணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் என் பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லைட்டாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே பரவாயில்லைங்க, இந்த காலத்தில் இப்படி ஒரு மாமியாரா சரின்னு சொல்லி, அப்போ நான் உங்கள் பொண்ணு செய்ய முடியாத விஷயத்த உங்கள் மாப்பிள்ளைக்காக அம்மா ஸ்தானத்துலேருந்து செய்யலாம், நீங்களே வந்து செஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த குருக்கள். சரி கடவுளே, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுப்பா, நல்லபடியாக என் மாப்பிள்ளை வந்து இருக்கணும், நீ தான் நல்ல விதமாக பார்த்துக்கணும், எந்த விதமான தடை வந்தாலும் நீ தான் அதுக்கு முன்னாடி வந்து நின்று தகர்த்து எரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அடி பிரதட்சணை பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா எத்தனை வாட்டி பண்ண சொல்கிறாங்கன்னா ஒரு ஆறு ஏழு ரவுண்டு கிட்ட வந்து அடிக்க சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு மொதல் ரவுண்டு வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே கோயிலுக்கு வராங்க. என்னம்மா ரேவதி என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த குருக்கள் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்கிறனால கேட்குறாங்க. இல்லை இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. சரி ரேவதி, நீ தனியாக வந்திருக்க. ஆமாம் நம்ம ஊர் தானே, தனியாக வரலாம்ல, சாமியை வந்து வேண்டிட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு சாமியை வந்து வேண்டிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நடக்க போகிறதெல்லாம் நினச்சா எனக்கே கொஞ்சம் லைட்டாக பாட்டமாக தான் இருக்குது, நீங்கள் தான் அந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்படியே வந்து அவங்களும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. தூரத்துலேருந்து இந்த அம்மா பண்ணுற பரிகாரத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ரேவதி. யார் இவங்க, இவ்வளோ கஷ்டமான பரிகாரத்தை இவங்க எதுக்காக செய்யணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களால முடியலங்கிற விஷயம் வந்து தெரியுது. இப்போ என்னடா பண்ணுறது, அவங்க போகிற போக்க பார்த்தா அவங்க பரிகாரத்தை வந்து வெற்றிகரமாக பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தான் யோசிக்கிறாங்க. என்ன ரேவதி அந்த அம்மாவே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தான் குருக்கள் வந்து சொல்லலான் இருக்காங்க. சரி ரேவதி, அவங்களே ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க, அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது, மாப்பிள்ளைக்காக வந்து பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல பட்டும் படாமல் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் குருக்கள் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வயசில் அதுவும் மாப்பிள்ளைக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. அப்பன்னு பார்த்து அவங்க ஸ்லிப் ஆகிற மாதிரி தெரியுது. நம்ம ஜானகி அம்மா வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. ஓடி போய் அவங்கள வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிடுறாங்க. என்னம்மா நீங்கள் ஏன் வந்து தனியாக வந்து இது மாதிரிலாம் பரிகாரம் பண்ணுறீங்க, கூட யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, என் கூட இருக்கிறது மைதிலிங்கிற என்னோட மருமக மட்டும்தான், அவள் வீட்டு வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, நான் இது மாதிரி பரிகாரம் செய்கிறேங்கிற விஷயம்லாம் அவளுக்கு தெரியாது, தெரிஞ்சால் அவள் தான் செய்வேன்னு ஒத்த காலில் நிற்பா. இன்னொன்று அவளை ஏன் கஷ்டப்படுத்தணும் தான் நான் அவகிட்ட கூட சொல்லாமல் இங்கே வந்திருக்கேன். அவ்வளோ தங்கமான மருமக இருக்காங்க. சரி உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தர்மலிங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரிங்க, எதுக்காக இவ்வளோ பெரிய பரிகாரம்லாம் பண்ணுறீங்க, எனக்கு தெரிஞ்சுக்கலாமான்னு ரேவதி வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் வேணாம்மா, நான் இந்த பரிகாரத்தை முதல்ல பண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் பேசணும், இல்லாட்டி பிரச்சனையாகும், இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் பரிகாரம் பண்ண வேணாம், உங்களுக்கு பதிலாக நான் பண்ணுறேன். இல்லைம்மா நீ ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, நீ எனக்கு பதிலாக பரிகாரம் பண்ணனா அப்புறம் சரி வராது, இன்னொன்று என் மாப்பிள்ளைக்கு சொந்த பந்தம் இருக்கிறவங்க தான் இது மாதிரி பரிகாரம் பண்ணணும்னு குருக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் மனைவி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் பண்ணுறதே பெரிய விஷயம் அம்மா ஸ்தானத்துலேருந்து. நீ முன்ன பின்ன தெரியாத பொண்ணு எனக்காக உதவி செய்கிறேங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உன்னோட மனசை நினச்சா மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் நீ கஷ்டப்பட வேணாமா, நீ ஏன் இப்படி இருக்க, நான் எதுக்குமா உன்னை கஷ்டப்படுத்த போகிறேன், பரவாயில்ல ஆறு ரவுண்டு தானே நான் அடிச்சிட்றேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படிதாம்மா சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். நான் எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அதிரடியாக அவங்க இந்த பரிகாரத்தை செய்கிறேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காருங்கம்மா, நான் வந்து உங்கள் பரிகாரத்தை வந்து செய்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே தான் குருக்கள் சொன்ன விஷயம்லாம் நமக்கு ஞாபகம் வருது. கார்த்தியோட மனைவி செஞ்சால் மட்டும்தான் இந்த வேண்டுதல் நல்லபடியாக பலிக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஜானகி ரேவதி கிட்ட பேசுகிறாங்க. ரேவதி யார்? நம்ம கார்த்தியோட ஒய்ஃப் தானே. அவங்க தான் இந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயம் வந்து கோர்வையாக வந்து வந்துட்டுருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீங்கள் உட்காருங்கன்னு சொன்னோன்னே, யார் பெற்ற பொண்ணோ இந்த பொண்ணுக்கு இந்த சின்ன வயசில் இவ்வளோ பக்குவமாக நம்ம மாப்பிள்ளையோட மனசு மாதிரியே இருக்கே, இந்த பொண்ணு நம்ம மாப்பிள்ளைக்கு மனைவியாக இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும், இந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு, சரி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கட்டும்னு ஜானகியம்மா மனசில் வந்து நினைக்கிறாங்க. சரிம்மா நான் வந்து வேண்டுதலை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அடிப்பிரதேசனும் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி அப்படியே வந்து சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. ரேவதி யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி குருக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. இவ்வளோ அக்கறையாக அன்பா பாசமாக மற்றவங்க படுற கஷ்டத்தெல்லாம் வந்து தானே இப்படி இருக்கும்போது கூட செய்யணும்னு நினைக்கிறாளே, ஆமாம்மா அவள் மிகப்பெரிய கோடீஸ்வரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ அன்பா சாஃப்டாக வந்து இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, எல்லாருக்கும் அள்ளி அள்ளி அவங்க அம்மா வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் சாமுண்டேஸ்வரி குணத்தில் நம்ம அபிராமி அம்மாவை வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா அப்படிங்களா, இந்த பொண்ணுக்கும் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், இவ ரொம்ப வந்து பெரிய வீட்டு பொண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே வந்து பொறுமையாக நிதானமாக அந்த இடத்துல அப்படியே அடி மேலே அடி வச்சு வராங்க. எல்லாரும் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி காலை வைப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு கரெக்டாக வந்து அடி பிரதேசனும் அவள் கட்டின புருஷனுக்கு பண்ணுற மாதிரியே பண்ணுறாளே, ரொம்ப நல்லா இருக்கணும், இவளும் இவளோட புருஷனும் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், கடவுளே நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து பெல் அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னோட வேண்டுதலையும் அப்படியே நிறைவேற்றிருமா அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க.